நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்த அமெரிக்க ராணுவ வீரர்கள் புதைக்கப்பட்டுள்ள ஆர்லிங்டன் கல்லறையில் முன்னாள் அமெரிக்க அதிபரும் குடியரசுக் கட்சி வேட்பாளருமான ட்ரம்ப் மரியாதை செலுத்திய நிலையில் அது அரசியலுக்கான இடம் அல்ல என்று ஜனநாயக கட்சியின் அதிபர் வேட்பாளர் கமலா ஹாரிஸ் சாடியுள்ளார். ஆர்லிங்டன் தேசிய கல்லறையில் ட்ரம்ப் மரியாதை செலுத்திய வீடியோ அவரது பிரச்சார டிக்டாக் பக்கத்தில் பதிவேற்றப்பட்டுள்ளது. பின்னணியில் ஆப்கானிஸ்தானிலிருந்து அமெரிக்க படைகள் பைடன் நிர்வாகம் திரும்ப பெற்றதை கடுமையாக விமர்சித்து குரல் பதிவு ஒளிபரப்பானது. இந்த நிலையில் தேசிய கல்லறை ஒன்றும் அரசியலுக்கான இடம் அல்ல என்றும் அங்கு ட்ரம்ப் குழு வீடியோ எடுக்க முயன்றதால் கல்லறை ஊழியர்களுடன் வாக்குவாதம் எழுந்ததாகவும் கமலா ஹாரிஸ் கடுமையாக விமர்சித்துள்ளார். அரசியல் ஸ்டண்டிற்காக ட்ரம்ப் புனித பூமியை அவமரியாதை செய்துள்ளதாகவும் கமலா ஹாரிஸ் சாடியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.